ஸோ எப்போவுமே சுபபாவனை தான் இருக்கணும். நான் அப்படி இருந்தவன் தானே, ஸோ அப்போ கண்டிப்பாக ஆயிடுவன் தானே, அப்போ நான் தூய்மை ஆகிறேன் தானே, ஒவ்வொரு கல்பத்திலையும் தூய்மையாக இருக்கிறேன் தானே அப்படின்னு சுபபாவனை தான் இருக்கணுமே தவிர எல்லாருமா சதோ பிரதானமாக ஆகிட போகிறாங்க, சிலர் சதோவாக கூட இருக்கலாம் தானே அப்படி நினைக்கவே கூடாது. நாம் முதன் முதல்ல சதோ பிரதானமாக தான் இருந்தோம் அப்படின்னு உணர்ந்து இருக்கணும் நீங்கள் எப்போவுமே. ஏன்னா நிச்சய புத்தியின் ஆதாரத்தில் தான் சதோ பிரதானமாக ஆவீங்க. கொஞ்சம் சந்தேகம் வந்தால் கூட தூய்மை இழந்துடுவீங்க. ஸோ அதனால் நாங்கள் எப்படி சதோப்பிரதானம் ஆகிறதுன்ற எண்ணமே வரக்கூடாது. அப்படி வந்துட்டாலே நழுவி விகாரத்தில் விழுந்துடுவீங்க, நினைவு யாத்திரையில் இருக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு சக்தியை நிரப்பிக்கணும். அதுக்கு முடிந்த அளவு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.